ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ சொல்றி தங்க ஹாய் ஹாய்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் சொல்லுப்பா. ஹாய். ஹே பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய்.
ஹாய். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் மூணு பேருமே காலையில் இப்போ தான் வந்து டைம் வந்து 6:30 ஆகுது.
ம் ஆமாம்,
நாங்கள் மூணு பேருமே நல்லா ரெடி ஆயாச்சு. எங்கே போகிறோம் அப்படின்னா
சஸ்பென்ஸ்.
சஸ்பென்ஸ்லாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ்.
இருங்க ஃப்ரெண்ட்ஸ், வரேன்.
ம் சரிங்க, பார்த்து பார்த்து.
இங்கே பாருங்க, தூக்கு சட்டிலாம் எடுத்துக்கிட்டோம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அதில் வந்து நாங்கள் என்ன வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தயிர் சாதம் தான் வச்சுருக்கோம்.
ஆமாம். ம் ம் சம்மருக்கு.
ஆமாம், இந்த தயிர் சாதம்லாம் கட்டின்னு எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேறு எங்கேயுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு வந்து நாங்கள் கிளம்பிட்டோம்.
ம் ம்
அதை தான் வந்து நீங்கள் இந்த விலாகில் பார்க்க போகிறீங்க.
நாங்கள்
நாங்கள் மூணு பேரும் பைக்லேயே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மூணு பேரும் ரெடி ஆகிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அவர் பாருங்க சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டார்.
ம் அது பாருங்க.
ஹாய் சொல்கிறாரு இப்போதான். ஹாய்.
ஹாய். அம்மா டம் டம் போடுப்பா.
அதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஆ
ஆ ஆ ஆ
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாகில் நீங்கள் வந்து அதை தான் பார்க்க போகிறீங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம்.
பாதி தூரமாச்சும் வந்தோமா இல்லையா?
பாதி தூரம்.
கால்வாசி, இன்னும் கால்வாசி கூட வரல ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து கிளம்பி என்ன ஒரு எவ்வளோ நேரம் இருக்கும்? ஒரு கால் மணி நேரம் இருக்கும்ல. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து 6:45க்கு வீட்டிலேருந்து கிளம்புனோம். இப்போ ஒரு 15 மினிட்ஸ் ட்ராவல் பண்ணி இப்போ தான் வந்து நம்ம ஒரு ரயில்வே கேட்டை கிராஸ் பண்ணுறோம்.
ஆமாம்,
எங்கள் தங்கம் வந்து ஃப்ரண்ட்டில் உட்காந்துருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். நான் பேசுறது கேட்குதா இல்லையா தெரியல, நான் ஏற்கனவே கத்தி கத்தி தான் பேசினுக்கிறேன். ஏன்னா காற்று அந்த அளவுக்கு இருக்கு. இங்கே வந்து சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம வெயிலுக்கு முன்னாடி கிளம்புறதுனால காற்று நல்லா சில்லுன்னு அடிச்சிட்டு இருக்கு. இங்கெல்லாம் உங்கள் ஊர்லலாம் வெயில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். காஞ்சிபுரத்தில் வெயில் ரொம்ப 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 அதிகமாக இருக்கு.
கொளுத்துது. ஆமா ஃப்ரெண்ட்ஸ், ஊட்டியில் எதனா கெஸ்ட் ஹவுஸ் வாங்கி அங்கே ஒரு 3 வீக்ஸ் 3 மந்த் போயிடலாமான்னு பார்க்குறோம் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள்.
ஆமா, சம்மர்ல மட்டும் நாங்க வந்து ஊட்டிக்கு போயிட்டு வின்டர்ல காஞ்சிபுரத்துல இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான்ல இருக்கோம்.
ம்
அதனால ஊட்டியில ஏதாச்சும் கெஸ்ட் ஹவுஸ் இருந்தா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், யாரா இருந்தாலும்.
ம் ஆனா நீங்க கமெண்ட் பண்றவங்க நீங்களே வாங்கி கொடுத்துருவாங்க.
குடுக்கறது கூட கொடுக்க மாட்டாங்க யாருமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இந்த விளாக் இதோட கண்டினியூ பண்ணிட்டே இருப்போம். இப்பதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து செங்கல்பட்டு வந்திருக்கோம். இப்பதான் செங்கல்பட்டே வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். டைம் இப்போ பார்த்தீங்கன்னா 8 o'clock.
ஆ
8 ஆகுது. இப்போதான் வந்து நம்ம செங்கல்பட்டு ரீச் ஆயிருக்கோம். இதுக்கு அடுத்து தான் நம்ம வந்து திருப்போரூர் வந்து போக போறோம். அதுக்குள்ள பாருங்க என் தலைலாம் எப்படி ஆயிடுச்சு பான்னு அடிக்கிற காத்துல எல்லா முடியோட பிச்சுன்னு போகுது ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க எங்க தங்கம் தூங்கின்னு இருக்காரு.
அவர் வந்து தூங்குறதுக்கு ரெடி ஆயிட்டாரு. அதனால பின்னாடி வந்து தூங்க ஆரம்பிச்சிட்டாரு. நாங்க வந்து இப்பதான் வந்து செங்கல்பட்டு ரீச் ஆயிட்டு இப்போ வந்து ஸ்ட்ரைட்டா திருப்போரூர் போயிட்டு இருக்கோம். அங்க போயிட்டு தான் வந்து ஏதாச்சும் சாப்பிட்டு அப்புறமா வந்து சாமி பார்க்க போறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? கரெக்டா?
ஆ correct correct.
எனக்கு தெரியாது ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்பதான் செகண்ட் டைமே வரேன் இந்த கோவிலுக்கு. எங்க தங்கம் வந்து சின்ன வயசுல, சின்ன வயசு மீன்ஸ் 5 மாசமா இருக்கும்போது பஸ்ல வந்து அந்த vlog கூட நாங்க ஏற்கனவே போட்டிருக்கோம்னு நினைக்கிறேன்.
5 மாசம் இருக்கும்போது நாங்கள் வந்து பஸ்ஸில் வந்திருக்கோம், ஃபேமிலியாக வந்திருக்கோம்.
எடைக்கடை போறதுக்கு வந்தோமே, அப்போ வந்ததுதான் ஃப்ரெண்ட்ஸ். அதோட நாங்க இப்பதான் வரோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோவில்ல போயிட்டு vlog continue பண்ணலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் திருப்போரூர் போற ரூட்டு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி காடு மாதிரி இருக்கு.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக லெஃப்ட் ரைட்டு எல்லா பக்கமும் பாருங்களேன், எந்த ஒரு இதுவும் இருக்காது, வீடும் இருக்காது, ஒன்றுமே இருக்காது.
ஆமா, நம்ம ஒரு திடீர்னு மழை வந்தா கூட ஒதுங்க இடம் இருக்காது ஃப்ரெண்ட்ஸ்.
ஒதுங்க கூட. ஆமாம்
அந்த மாதிரி இருக்கு இந்த இடம்.
சும்மா எப்படி
யார் யாரெல்லாம் இதுக்கு முன்னாடி திருப்போரூர் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
முருகர் பக்தர்கள் எல்லாருமே வந்திருப்பாங்க.
பார்க்கலாம். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து இப்போ வந்து டிஃபன் சாப்பிட்றதுக்காக ஒரு இடத்துல வந்து நின்று இருக்கோம். இங்க பாருங்க, அப்பாவும் புள்ளியும் என்னை விட்டு போயிட்டு உட்காந்துன்னு இருக்காங்க. பாருங்க, நான் இப்போ போயிட்டு சாப்பிட போறோம் நாங்க. சார் என்ன வாங்கியிருக்கீங்க சாப்பிட?
இட்லி வாங்கியிருக்கோம்.
அப்புறம்
இட்லி வடா.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என்ன பாஸ் வாங்கியிருக்க?
வடை. ம் வேதேச இங்கே பாருப்பா, இங்கே பாரு, சொல்லு.
ரிதேஷ் என்ன வாங்கியிருக்கிறா? இங்க போ, இங்க போ. ஏய், மம்மம் சாப்பிட்டியா?
ஏய் ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
மம்மம்
மம்மம் சாப்பிட்டியா? ம் மம்மம்.
மம்மம் சாப்பிட்டீங்களா சார்?
ஆ சாப்பிட்டேன் மேடம்.
ஒரு வழியா சாப்பிட்டு பாத்தீங்களா, சாப்பிட்டு முடிச்சாச்சுன்னு சொல்றதுக்குள்ள பெரிய யாப்பம் வந்துச்சு. இவர் ஒண்ணுமே சாப்பிடலன்னா ஒரு வாய் ஃபுல்லா சாப்பிட்டு,
அவர் வாய் ஃபுல்லாக சொக்கா ஃபுல்லாக பாருங்க, சாப்பிட்டா மாதிரி காட்டுறாரு.
ஏன்னா ஒரு வாய் வாங்கி அதை துப்புனாரு, எல்லாத்தையும் துப்பி ஃபுல்லா.
ஆ
இங்க பாரு, இங்க பாரு, தூக்கமே தெரியல.
என்ன அங்கே பாருப்பா,
நான் அந்த முடி பாருங்க இதுல. அது சாப்பிட்டியா? பூ சாப்பிட்டியா? இங்க பாரு, பூ சாப்பிட்டியா?
அங்கே பாருப்பா.
என்ன சாப்பிட்ட?
மம்மு சாப்பிட்டியாப்பா?
மம்மம் சொல். என்ன சாப்பிட்ட?
மம்மம் மம்மம் மா
என்ன சாப்பிட்ட? அம்மா என்ன கேள் பண்ணா?
என்ன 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 நான் கேளு, என்ன என்ன நான் கேளு. ஆ நான்
ஓகேவா? காசு கொடுக்காம போயிட்டு போறோம்னு பார்த்தனே இருக்கிறாங்க. வா போலாம். ஒரு வழியா திருப்போரூர் வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க, இதான் கோவில். இப்பதான் வந்து கோவில் உள்ள போயிட்டு இருக்கோம். கூட்டம் இல்லைல்ல இன்னைக்கு, ரொம்ப விசேஷ நாள் இல்லை அப்படிங்கறதால ரொம்ப கூட்டம்லாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இப்ப கோவில் குளம் இது. நாங்க அன்னைக்கு பாப்பா கிடைக்கட போட வரும்போது செம்ம ரஷ்ஷா இருந்துச்சு. அதனால இங்கெல்லாம் வீடியோ எடுக்க முடியல. கடையும் இல்லை ரொம்ப. இது பாருங்க மங்கி, ஜெய் மங்கி, மங்கி பேர் வேதா மங்கி. ஏதோ வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ் கோவிலுக்கு.
பாப்பா என்ன பாப்பா பண்ணுறீங்க? பாப்பா
அர்ச்சனை பை.
வாங்கியாச்சா?
அர்ச்சனை பை வாங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இதுலேயே வந்து முருகரோட விபூதி சாமி ஃபோட்டோவோட தராங்க.
போலாமா?
உள்ள வந்து தேங்காய் பழம் இருக்கு.
ம் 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 சரி போலாமா?
மறிக்கொழுந்தா ஏதோ ஒன்று இருக்கு.
தெரியல எனக்கு தெரியாது. புதினா.
கால் கழுவி தெரியும்.
ம் வா.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கால் கழுவ போகிறாங்க அப்பாவும் பையனும். பை 10 ரூபா.
எது பாரும்மா
தண்ணி பார்க்குறாரு.
மீன் என்னன்னு காலம் இல்லையா? ஆ அவரான்
கழுவி விடு.
அப்படியே கழுவியாச்சு.
உள்ள போலாமா? சாமி பார்க்க.
ம் ம் இதான் ஃப்ரெண்ட்ஸ் என்ட்ரன்ஸ்.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்பாவும் பையனும் முன்னாடி என்னை விட்டு போகிறாங்க. நாங்கள் வந்து ஸ்பெஷல் என்ட்ரியில் போகல, பொது தரிசனத்தில் போகிறதால சுற்றி சுற்றி போயின்னு இருக்கோம். வேதேஷ் சுற்றி சுற்றி போகிறோமே.
இதெல்லாம் எனக்கு 4 கிலோ குறைஞ்சிச்சு.
குறைஞ்சிச்சா?
ஆமாம்,
ம்.
சாமி பார்த்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் உள்ளே போயிட்டு வந்தோம். ஸோ ஆமாம்
ஆனால் இன்னும் அர்ச்சனை முடியல. அர்ச்சனை வந்து உற்சவருக்கு வெளியில் பண்ணுவாங்களாம். நாங்கள் இப்போ ஃபஸ்ட்டு மூலவர் மட்டும் பார்த்துட்டு வந்தாச்சு.
ஆமாம். பாப்பா பாப்பா, உடம்பில் இருந்து ஏதோ சுரக்கின்றது.
எங்கள் 3 பேர்
இதோ பாருங்கள், இங்கே பாருங்கள்.
அவருங்க அவர் தண்ணி வேணுமா, அவருக்கு தண்ணி கொடுக்குறோம் பாப்பாக்கு.
ம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் போய்ட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு அப்புறமா வந்து விளாக் கண்டினியூ பண்ணலாம்.
அர்ச்சனை பண்ணிவிட்டு ஸோ பொறுமையாக போய் உக்காஞ்சிட்டு அதுக்கப்புறம் ஸோ வாங்க.
தங்கம் இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் தங்கம் நடந்து வர போகிறாரு. அவரே கீழே இறங்கிட்டாரு, அவள் தான் நின்ட்டார்.
பாப்பா பாப்பா வாங்க தங்க போகலாம் வா. இந்த பேர் அப்பா ட்ரூ போகிறோம் வரியா இல்லையா? இந்த பேர் அப்பா ட்ரூ போகிறோம். வா போகலாம் வா.
அவர் வரமாட்டாரா? கோவிலே இருக்க போறாராம்.
இங்கே பாரு வா. ஆமாம் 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 வா போகலாம் வா. வரலையா?
காலை உள்ள விட்டு நிக்கிறது வரா.
வா போகலாம் வா. வாடி தங்கம், தங்கம் வாடி
தலை உள்ள போயிடுச்சு. பாதி உள்ள.
வாடி போகலாம் வா போகலாம் வா.
வா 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 வேதா.
பாப்பா
நாங்க போற முன்னாடி அர்ச்சனை பண்றது.
ம் பாருங்க எவ்வளோ முன்னாடி போகிறாங்க பாருங்களா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் தங்கம் டயர்ட் ஆகிட்டாரு, தண்ணி குடிச்சிட்டு இருக்காரு உட்காந்துக்கிட்டு.
தண்ணி குடிக்கிறாரு உட்காந்து. பாருங்க எங்க உட்காந்து இருக்காரு பாருங்க.
தங்கம் இங்கே பாருடா தங்கம்.
ஐயோ சுத்தி சுத்தி பாக்குறாரு, எங்க வந்துக்கிறான். அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
ஓய்
இது சுத்தி பாக்குறாரு, எங்க வந்திருக்கோம்னு. ஃபேனே இல்லை போல.
ஃபேன் இருக்கு, காற்று வரலையேன்னு பார்க்குறாரு அவரு.
சாமி அர்ச்சனை பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வந்து சாப்பிட்டு குழந்தைக்கு கொஞ்சம் சாப்பாடு கொடுத்துட்டு, அவங்க இன்னும் சாப்பிடவே இல்லையே காலை.
ஆமாம். ஆ.
அங்கே பாருங்க, இந்த தண்ணி இல்லாமல் படுத்த தண்ணி போறாரு. இப்போ கால் நீட்டின நல்லா ஜம்முன்னு உட்காந்துனாரு. அவரை தூக்கின்னு வந்தது யாரோ ஜூஸ் கொஞ்சம் எடுத்துட்டு வந்திருக்கோம் பாப்பாக்கு, அதை கொஞ்சம் கொடுத்துட்டு தனியாக வீட்லயே நாங்களே ரெடி பண்ணி எடுத்துட்டு வரோம்.
ஆ. ஜூஸ் பார்த்தீங்களா?
வெளியிலலாம் வாங்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போறாரு அவரு.
ஹோம் ரெமெடி.
இதோ இங்க வா, இங்க வா, இங்க வா.
இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அமகலம் பண்ணுறான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப அமகலம் பண்ணுறான்.
மோளாச்சுன்னு இருக்காரு.
மோலாச்சிங்கிறாராம் அவரு. இங்க பாருங்க. ம். ரொம்ப சேட்டைக்கார பையனாகிறான். ச்சே.
எட்டி உதைக்கூடாது, தப்பு.
ம். பூ சாமி சாமி அண்ணன் சாமி.
சாமி சாமி சாமி.
ம்.
அப்ப சாமி
ம். சாமி பாருங்க, சாமி அப்படி தான் கும்பிடணும் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்குங்க. வாங்க நம்ம விழாவை கண்டினியூ பண்ணுவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக சாமி பார்த்துட்டு நாங்கள் வீட்டிலேருந்து கட்டிட்டு வந்த தயிர் சாதம் காலி பண்ணிட்டோம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியா சாமி பார்த்துட்டு சாப்பிட்டு விருந்து கும்பிட்டு பண்ணியாச்சு. சாப்பிட்டு இதோ வந்து அப்போ வீட்டுக்கு கிளம்புறோமா?
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கரெக்டாக வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். ஸோ பைக் அங்கே பார்க் பண்ணி வச்சுருக்கோம். பாய் சொல்லு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய், பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் வீடியோல பாய்.
பாய் சொல்லுப்பா, டாட்டா சொல்லு, டாட்டா.